முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரஃபேல் போர் விமானங்கள் மூலம் பாகிஸ்தானுக்குள் இந்திய விமானப்படை வெற்றிகரமாக தாக்குதலை நடத்தியது. திட்டமிட்டபடி இலக்குகளை தாக்கி அழித்துவிட்டு ரஃபேல் விமானங்கள் இந்திய நிலைகளுக்கு திரும்பி வந்திருக்கின்றன. இது தொடர்பான மேலும் கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், வணக்கம். ரஃபேல் விமானங்கள் முதல் முறையாக போருக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனை நாம் எப்படி பார்க்கணும் விவரங்கள்?
ரஃபேல் விமானங்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 2020 நம்முடைய ராணுவத்தின் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டு விட்டது. ஏறக்குறைய 36 ரஃபேல் விமானங்களை முதல் கட்டமாக இந்தியா வாங்கியிருந்தது. அதில் 2 விமானங்கள் பயிற்சி விமானம், 34 விமானங்கள் முழு அளவில் போரிடக்கூடிய தகுதி படைத்தவையாக இருந்தன. பெரும்பாலும் அந்த விமானங்கள் சீன எல்லையை ஒட்டி தான் நிறுத்தப்பட்டன. பாகிஸ்தானை அடிப்பதற்கு ரஃபேல் போன்ற விமானங்கள் எல்லாம் இந்தியாவுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் சீனா ஒரு அச்சுறுத்தல் மிக்க நாடு என்பதன் காரணமாக பெரும்பாலும் சீன எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த ரஃபேல் விமானங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருந்தன. ஆனால் பாகிஸ்தானுடனான எல்லையில் பதற்றம் ஏற்பட்ட பிறகு ரஃபேல் உள்ளிட்ட நவீன போர் விமானங்களையும் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய நிலைகளில் அதிக அளவில் இந்திய ராணுவம் கொண்டு வந்து நிறுத்தியிருந்தது. அந்த அடிப்படையில் தான் ரஃபேல் விமானத்தினுடைய செயல்பாட்டு திறனையும் ஒரு முறை பார்த்தறியக்கூடிய விதமாக ராணுவம் ரஃபேலை பயன்படுத்தி இருக்கின்றது. நேற்றைய தினம் 2 முக்கியமான ஏவுகணை மற்றும் ஒரு குண்டு உடன் சென்று ரஃபேல் விமானம் இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தது. அதன்படி ஸ்கேல்ப் என்று சொல்லப்படக்கூடிய புயலின் நிழல் என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு விதமான ஏவுகணையை எடுத்து சென்றிருக்கின்றது. பாகிஸ்தானில் நாம் தொடர்ந்து செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாகிஸ்தான் நாட்டவர்கள் அந்த ஏவுகணை தாக்குதல் நடைபெற்ற பகுதியில் எல்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள், திடீரென்று வானத்தில் ஒரு பெரிய ஒளிப்பிழம்பாக தெரிந்தது, ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் தொடர்ந்து ஏவுகணைகள் வந்து விழுந்தன, பெரிய சத்தம் எழுந்தது என்றெல்லாம் பாகிஸ்தான் மக்கள் சொல்லக்கூடிய அந்த காட்சிகள் பதிவாகி இருக்கின்றன. அது என்னவென்றால் ரஃபேல் சுமந்து சென்ற ஸ்கேல்ப் என்கின்ற ஒரு நவீன ஏவுகணை தான். அந்த ஒரு ஏவுகணையினுடைய எடை என்பது 1300 கிலோ. 1300 கிலோ எடை கொண்ட ஸ்கேல்ப் ஏவுகணையை தூக்கி சென்று இந்த ரஃபேல் போர் விமானம் இந்திய நிலைகளில் இருந்தவாறு பாகிஸ்தானை நோக்கி செலுத்தி இருக்கின்றது. மிகச்சரியாக கிட்டத்தட்ட 200-250 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய இலக்கை கூட எந்த கட்டடத்தில் அது விழுக வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்திருந்ததோ அந்த கட்டடத்தில் மிகவும் சரியாக வானில் இருந்து தரையில் இருந்த பயங்கரவாதிகளின் இலக்கை தாக்கி அழித்திருக்கின்றது ரஃபேல் போர் விமானம். அதே போன்று பிரெஞ்சு நாட்டிடமிருந்து வாங்கப்பட்டிருந்த அந்த ஒரு வகையான ஹேமர் குண்டுகளும் இந்த குண்டுவீச்சு சம்பவத்திலே பயன்படுத்தப்பட்டிருந்தன. அதையும் ரஃபேல் விமானம் வந்து
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.